Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அர்ச்சுனாவை பத்தி பேசாமலே இருக்க முடியலைங்க. ஏன்னு சொன்னா சமூக ஊடகம் வாயிலாக அவரோட பேச்சு தான். பாராளுமன்றத்தில் பார்த்தாலும் யாருக்கிட்டையாவது வம்பை எடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. பல விஷயங்கள்ல அடிப்படை புரிதல் இல்லாம நடந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பாராளுமன்றத்தில் நடந்தாலும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் அப்படித்தாங்க. பலனற்ற ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாகவே இவர் மாத்திட்டு இருக்காரு. என்ன பேசுறாருன்னு அவருக்கே புரிய மாட்டேங்குது. பைத்தியக்காரத்தனமாகவே இவர் நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாமா? சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக தன்னை காட்டக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வாகி கொஞ்ச காலம் தான். அதுக்கடையில எத்தனையோ பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிட்டாருங்க. அதையும் சேர்த்து இப்போ யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் பல குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்காரு. ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல மக்களுடைய எத்தனையோ பிரச்சனை இருக்கு, அபிவிருத்தி சார்ந்த பல விஷயங்களை பேசலாம். ஆனா அந்த இடத்துல பேஸ்புக்ல அவர் அலட்டுற மாதிரியும் டிக்டாக்ல பேசுற மாதிரியும் வெட்டி பேச்சை தான் பேசிட்டு இருக்காரு. ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சம்பந்தமே இல்லாம பலனற்று போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற மனநிலை மாத்திரம்தான் அவர்கிட்ட இருக்கு. பல விவகாரத்துல அடிப்படை புரிதலே இவர்கிட்ட கிடையாது. வழக்கம் போலவே ஏதோ ஒரு பிரயோசனம் இல்லாம உளறிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து முக்கியமா வட அவைத்தலைவர் இருக்கார் இல்லையா, சி பி கே சிவஞானம், நீங்க யார் அப்படின்னு அவருக்கு பக்கத்துல போய் கேட்டிருக்காரு. அதோடு சேர்த்து உங்களுக்கெல்லாம் மக்கள் வாக்கே கிடையாது, மக்கள் உங்களை நிராகரிச்சிட்டாங்க, நீங்க எதுவுமே பண்ணல, அதால அப்படி பண்ணியிருக்காங்க, நீங்க மக்கள் பிரதிநிதியாக வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்னு பேசியிருக்காரு. அதனோட சேர்த்து பெண் அரச அதிகாரி ஒருவரை பார்த்து அன்றைக்கு ஏன் வேர்க்குதோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல ஒரு அரசு அதிகாரியை பார்த்து, அது பெண்ணா இருக்கலாம் ஆணா இருக்கலாம், இப்படியாக நக்கல் நையாண்டி பேச்சுகளை பேசுறது எந்த அளவுக்கு சூட்டபிளா இருக்க போகுது. அதனால அர்ச்சுனாவுக்கு எதிராக எல்லாருமே சேர்ந்து கூட்டா எதிர்ப்பும் வெளியிட்டு இருக்காங்க. இந்த பைத்தியக்காரன கூட்டத்தை விட்டே வெளியேத்துங்க சார் அப்படின்னு சொல்லி கோஷமிட்டிருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவருடைய தலைமையில நடந்திருக்கு. மாவட்ட அரசு அதிபரும் இருந்திருக்காங்க, எல்லோருமே இருந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இவருடைய உதாசீன பேச்சுகளும் பயனற்ற பேச்சுகளும் அபிவிருத்தி சார்ந்த பேச்சுகள் அல்லாத பேச்சுகளையும் சும்மா வம்பிழுக்கக்கூடிய பேச்சுகளையும் பேசியிருக்காரு. அதனால இப்போ அவர் மீண்டும் ஒரு சர்ச்சைக்குள்ள சிக்கி இருக்காரு. பெண்ணை சீண்டுனா என்ன நடக்க போகுதுன்றது அவருக்கு இனித்தான் தெரிய போகுது போல. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.